ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து என்ன நினச்சேன்னா, சரி இந்த வேலைக்கு போயிட்டே நம்ம வேறு வேலை தேடிக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம இந்த வேலையை வேண்டான்லாம் சொல்ல வேண்டாம். நம்ம இருக்கிற மாதிரி இருந்து இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது அப்படின்னோடனே, சரி அதுக்காக ஏன் நீ வந்து மனசை வந்து ரொம்ப போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல அவங்கவுங்க கரெக்டாக தான் இருக்கிறாங்க. நம்ம தான் ரொம்ப எல்லாருக்கிட்டேயும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறோம் போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதுக்கு என்ன பண்ணுறது, உனக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. அதுக்காக நம்ம யாரையும் வந்து இனிமேல் ஒரு குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. போக போக உனக்கே வந்து யார் யார் மேலே என்னென்ன தப்பு இருக்குது என்னங்கிறது புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கு உடனே நான் சொன்னேன், ஏன் இப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு சில நேரத்தில் வந்து நம்மளால் யாருக்கும் எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கப்பா, இல்லைங்கள, போக போக தான் நம்மளுக்கு இவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்னங்கிறது நம்மளால் வந்து மாற்றிக்க முடியாத ஒரு விஷயமா தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கிடையில் எனக்கு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து மெயில் வந்துருந்துச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மெயில் வந்துருந்துச்சு. நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்த்தப்ப எனக்கு கொஞ்சம் ஓரளவு சந்தோஷமாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல, இவ்வளோ பெரிய கம்பெனியில் நம்மளை வந்து இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்கங்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்கிட்டேயும் சொன்னேன். அதுக்கு உடனே எங்கள் அம்மா சொன்னாங்க, டக்குன்னா அந்த வேலையை விட்டுறாத பாப்பா, ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதுக்கு முன்னாடி வந்து சில விஷயங்களில் வந்து எல்லாமே சரியாக வரல அப்படின்னு சொல்ல முடியாது. போக போக உங்களுக்கு எதெல்லாம் வந்து வேணுமோ அதெல்லாம் நீங்கள் எடுத்து இது பண்ணிக்கிறதுக்கான தருணங்கிறது வேணும்ல அப்படின்னோடனே, சரிம்மா நான் வேலையெல்லாம் விடலை, நீ சொல்கிறது கரெக்டு தாம்மா. ஏன்னா நம்ம ஒரு வேலையை வந்து டக்குன்னு விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் இருக்கிறத விட்டுட்டு நம்ம இது பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அதை தாம்மா நானும் சொல்கிறேன், உனக்கு புரியுதில்ல, எதையுமே வந்து நம்ம இருக்கிற விஷயத்த இருக்கிற மாதிரி இது பண்ணிக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு கிடையாத விஷயங்களுங்கிறத நம்ம நினச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். இந்த நேரத்தில் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களால இதெல்லாம் பண்ண முடியல அப்படிங்கிறப்போ நம்ம அதை வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்கு இதுக்கு அடுத்தது என்ன வேணுமோ அதை வந்து நம்ம சரியாக வந்து இது பண்ணிக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, அதுக்கு இடையில நீங்கள் ஒன்றும் யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டு இருக்க வேணாம். பேசுகிறனால அவங்களாம் வந்து மாற போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அவங்க வந்து எதையுமே மாற்றிக்க போகிறது கிடையாது. அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் வந்து தான் மாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து எனக்கும் வந்து அதில் என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்க வேண்டியது தான். போக போக எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் சரியாக வந்து பார்த்துக்கணும், பண்ணணும், செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. இதுக்கு மேலே இதெல்லாம் வந்து என்ன இதுலையோ அதை தான் நம்ம உனக்கு என்ன வேணும், எனக்கு என்ன வேணும்னு நீங்களாவே பார்த்து இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் கிடைக்குதுங்கிறது தெரியும் அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நீ ஒன்றும் எதுக்கும் கவலைப்படாத, நம்ம இருக்கிறத வச்சு ஏதாச்சும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்க பார்ப்போம். அதுக்கு மேலே நம்ம யாருக்கிட்டேயும் எதுவும் வந்து இனிமேல்லாம் இதெல்லாம் மாற்ற முடியல, செய்ய முடியல அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னோடனே, சரி விட்டுடுங்கப்பா, நம்ம என்ன இதில் வேணுமோ அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் வந்து சொல்லிவிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன்.